Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
திருச்சி ரயில் நிலையத்தில் மதுரையைச் சேர்ந்த பயணி கொண்டு வந்த 2 லட்சம் மதிப்பிலான தங்க நகை 15 லட்சம் ரூபாய் ரயில்வே போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பான விரிவான தகவலுடன் நமது திருச்சி மாநகர செய்தியாளர் நெப்போலியன் அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னையிலிருந்து திருச்சி ரயில் நிலையத்திற்கு வந்த மங்களூரு சிறப்பு ரயிலை வந்து பொதுவாக சோதனை செய்து கொண்டிருந்த ரயில்வே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த காவல்துறையினர் மதுரை சேர்ந்த பயணி லட்சுமணன் என்பவர் கிட்டத்தட்ட 2 கோடி மதிப்பிலான தங்க நகையை அவர் கொண்டு வந்தது தெரிய வந்தது. 2 பைகளில், மிகப்பெரிய பைகளில் அவர் வந்து இறங்கியதும் என்ன பொருள் என்று அவர் கேட்டபோது அவருடைய பார்வையில் வித்தியாசம் இருந்ததன் காரணமாக உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு போலீசார் வந்து 4-5 காவலர்கள் உடனடியாக அவரை சோதனை செய்திருக்கிறார். சோதனை செய்த போது அவருடைய 2 பைகளிலும் நிறைய பெட்டிகளில் வந்து தங்க நகை வைத்திருந்தார். கூடுதலாக 15 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தையும் அவர் வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து உடனடியாக ரயில்வே நிலையத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அறைக்கு கொண்டு சென்று அங்கு முறையாக வைத்து அவர்கள் மீது வந்து விசாரணையானது நடத்தப்பட்டது. குறிப்பாக இது போன்ற நகைகள் அல்லது பணம் போன்றவற்றை கொண்டு வரும்போது உடனடியாக தலைமையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு முறையாக ஒரு தகவலானது கொடுக்கப்படும். அந்த தகவலின் அடிப்படையில் ரயில்வே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்ட அந்த போலீசார் குழு மட்டுமல்லாமல் மற்ற காவலர்களும் விரைந்து, தலைமை காவலர்களும் விரைந்து முழுமையாக சோதனை செய்தனர். இதில் லட்சுமணன் கொண்டு வந்த இந்த பணம் ஹவாலா பணமா, அதே போல இந்த நகைகள் முறையான ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்டதன் காரணமாக இந்த நகைகளை எங்கிருந்து அவர் கொண்டு செல்ல இருந்திருக்கிறார், குறிப்பாக மதுரைக்கு அவர் கொண்டு செல்ல காத்திருந்தாலும் கூட இது போன்று தொடர்ந்து எவ்வளவு நாட்களாக அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனை தொடர்ந்து தீவிரமாக அவர்கள் விசாரணை செய்து வருகிறார்கள். தற்போது இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்தவரை இவருடைய இந்த வழக்கை வருமான வரித்துறைக்கு மாட்டியிருக்கிறார்கள். வருமான வரித்துறை அதிகாரியிடம் தற்போது லட்சுமணன் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இது போன்ற ஒரு செயலில் தொடர்ந்து அவர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாரா, இவருக்கும் மற்றவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா போன்ற பல்வேறு கோணங்களில் தொடர் விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.